மழை பெய்தாலே சூடாக ஏதாவது சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். அது சரியான எண்ணம்தான். ஏனென்றால் மழைக்காலத்தில் சூடாக சமைத்த உணவுகளை சாப்பிடுவதே நல்லது. ஃப்ரிட்ஜில் வைத்த அல்லது அரைப்பதத்தில் வெந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். மழைக்காலத்தில் தயிர் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என சொல்வார்கள். ஆனால் தயிர் செரிமானத்திற்கு நன்கு உதவும். எனவே மழைக்கால உணவில் தயிரை எடுத்துக்கொள்ளலாம். மழைக்காலம் மீன்களின் இனப்பெருக்க காலம். இந்நாட்களில் மீன் உள்ளிட்ட கடல் உணவுகளை தவிர்த்தல் நல்லது. ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை போன்ற சிட்ரஸ் பழங்களில் விட்டமின் சி நிறைந்துள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். மழைக்காலங்களில் உருவாகும் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவும். இஞ்சி, பூண்டு போன்ற ஆக்சிஜனேற்ற பண்பு கொண்ட உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். அஜீரணம், செரிமானத்திற்கு நன்கு உதவும். மேலும் சளி, இருமல் போன்ற மழைக்கால தொற்றுகளை எதிர்த்து போராடவும் உதவும்.